Hi friends, good morning, welcome back to my channel. இது சண்டே எடுத்த விலாகு. காது குத்து ஃபங்க்ஷன் அப்போது காலையில் மொட்டை அடிப்போம்ல, அந்த வீடியோ வந்து இப்போ பார்ட் ஒன்னாக ரிலீஸ் ஆகுது. காது குத்துற வீடியோ வந்து பார்ட் டூவாக ரிலீஸ் ஆகும். எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்துலேயே துர்க்கையம்மன் கோயில் இருந்துச்சு. அங்கே தான் வந்து காலையில் மொட்டை அடிச்சுட்டு கெடா வெட்டிட்டு பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு மதியம் பதினோரு மணிக்கு மேலே நம்ம தோட்டத்தில் வந்து சீர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நேரமே இங்கே கிளம்பி வந்துட்டோம். இங்கே வந்து பொங்கல் வச்சிட்ருக்காங்க. பொங்கல் வருது, அது வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். காலையில் மொட்டை அடிக்கிறப்போ நம்ம க்ளோஸ்டு சர்க்கிள் ரிலேஷன்ஸ் மட்டும்தான் இருந்தோம். நிறையா பேர் வந்து மதியம் விருந்துக்கு தான் வருவாங்க. எங்கே போனாலும் நமக்கு வந்து வேடிக்கை பார்க்குறது, பாப்பாங்களோட விளையாடுறது, இதுதான் வேலை. பக்கத்துலேயே வந்து ஏ குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து மீன் மீன் வாத்து அந்த மாதிரி இருந்துச்சு. அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். அதுக்குள்ளே வந்து பொங்கல் பொங்கிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஃபேமிலி ஃபோட்டோஸு அது வந்து ஒன்று ரெண்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். சிஸ்டர்ஸ் கேங்கு அந்த மாதிரி வந்து ஃபோட்டோஸ் எடுத்தோம். அதுக்கப்புறம் பொங்கல் பொங்கின உடனே வந்துட்டு கெடா வந்து துளுக்கு கேட்குறாங்க. கெடா துளுக்கு கேட்டோடனே அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாப்பா வேறு ஸ்கூல் போக போகிறோம், எனக்கு அதுக்குள்ளே முடி வளர்ந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான். மொட்டை அடிக்கும்போது ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணான். இது வந்துட்டு பாப்பாவுக்கு அஞ்சாவது மொட்டை. இந்த மொட்டையோடு நம்ம இனி மொட்டை அடிக்க மாட்டோம், இதுதான் கடைசி மொட்டை. அதுக்கப்புறம் ஹேர் வந்து க்ரோ வளர்த்தலாம் அப்படின்னு முடிவு முடிவு பண்ணிட்டோம். அப்பச்சி மடியில் உட்காந்துட்டு வந்து பாப்பா கண்ணில் முடி விழுந்துரும் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி உட்காந்துட்டு மொட்டை அடிச்சிட்ருக்கான். எல்லோரும் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அம்மா சித்தப்பா எல்லோரும் நின்றுருக்காங்க. அவங்க அப்பா நிற்கிறாரு. மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலையில் டிஃபன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பதினோரு மணி வாக்கில் சீர் வை சீர் வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மதியம் ஒரு மணிக்கு வந்து லன்ச்சு. ஸோ இதெல்லாம் அந்த வேலையெல்லாம் போயிட்டுருந்துச்சு. பாதி மொட்டை அடித்த உடனே பாப்பா வந்து ஒரே குஷியாயிட்டான், சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு ஃபங்க்ஷன் வந்து எல்லா ஃபேமிலி சொந்த பந்தம் எல்லோரும் வந்து பண்ணும்போது இது வந்து நாங்கள் பண்ணுற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் பாப்பாவுக்கு. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லபடியாக எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இனி பார்ட் டூ வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you so much. Happy ending.